GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
நான் சொல்லுவேன் விஜய் தான் வரணும்னு சொல்லுவேன்.
விஜய் தான்.
இப்போ விஜய் யாரு கூட கூட்டணி வைக்கிறாரோ அது பலமான கூட்டணியாக இருக்கணும்.
இத்தனை பேருக்கு ஓட்டு போடுறோம்ல, யார் என்ன பண்றாங்க, இரு அவருக்கும் போட்டு பாக்குறோம், அவர் எப்படி வராரு நாங்க பாப்போம், எப்படி செய்யறாருன்னு பாக்குறோம்.
திமுக கூட்டணி தான். திமுக இதுக்கப்புறம் செட் ஆகாது.
மாற்றம் தானே எல்லாமே. சோ எதிர்பார்க்கிறோம் விஜய் வந்தா எல்லாம் பண்ணுவாருன்னு நினைக்கிறோம்.
கேப்டன் விஜயகாந்த் சாரை மறுபடியும் இவர் மூலியமா நாங்க பார்க்கணும்.
அதிமுக தான்.
அதிமுக வந்து சார் அது கோஷ்டி முதலா இருக்கு.
சரி,
அது வந்து கூட்டணின்னு ஒரு சொல்லவே முடியாது. அதை
என்னை பொறுத்த அளவுக்கு தளபதி தனியாக நிற்கிறது பெஸ்ட்டு. சிஎம்மா அவர் தான் உட்காரணும். ஏன்னா அவர் முடிவு எடுத்தால் மட்டும்தான் எல்லாமே நடக்கும்.
bjp கூட்டணி வந்து நாங்கள் ஒரு இதாக தான் பார்க்குறோம். தமிழ்நாட்டில் வந்து நம்ம ஒரு எதிரியாக தான் பார்க்குறோம். நம்ம
1000 ரூபா பொருள் 100 ரூபாய், 100 ரூபா பொருள் 5 ரூபாய். ஆமாங்க, உங்கள் கிங் டிவி 200 கோடி பார்வையாளர்களை கடந்து பயணிப்பதால் யூடியூப் ஷாப்பிங் அனுபவத்தை கொடுத்திருக்கிறது. ஃப்ளிப்கார்ட் மிந்த்ராவில் 90% ஆஃபர், 70% ஆஃபர், 60% ஆஃபர்னு நம்ம கிங் டிவி வியூவர்ஸ்க்கு அள்ளி தராங்க. இதில் டேக் ப்ராடக்ட்டுங்கிற இடத்த கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்டை இன்றே ஆர்டர் செய்து இந்த சந்தோஷத்தை கொண்டாடுங்கள்.
king 360 பார்வையாளர்களுக்கு வணக்கம். நடக்க இருக்கின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் எந்த கூட்டணி பலமான கூட்டணி அப்படின்ற கேள்வியோட இன்னைக்கு நம்ம மக்களை அணுக இருக்கும். வாங்க சந்திப்போம். 2026ல எது பலமான கூட்டணி?
விஜய் தான் வரணும்னு சொல்லுவேன்.
திமுக கூட்டணி தான். திமுக வந்து இப்ப பெண்களுக்காக நிறைய சப்போர்ட் பண்றாரு. இலவச பஸ் விட்டுருக்காரு. பெண்களுக்கு மாசம் மாசம் உதவி 1000 ரூபாய் கொடுக்குறாரு. அதனால அந்த கூட்டணி பலமா இருந்தா இன்னும் வாய்ப்பு நிறைய இருக்கு.
தமிழக வெற்றி கழகம் தானே.
அந்த அதிமுக தான்.
விஜய் தான்.
விஜய் கூட்டணி தான் இதாகும் நல்லா சொல்றாங்க.
டிவிகே தான்.
விஜய் தான். விஜய் கூட்டணி தான் இனிமேல் முன்ன வரணும், அவங்க தான் செய்யணும்.
இப்போ விஜய் யாரு கூட கூட்டணி வைக்கிறாரோ அது பலமான கூட்டணியாக இருக்கணும்.
விஜய் சார் வந்துருவாருங்க.
எதனால விஜய் கூட்டணி பலமான கூட்டணி?
இத்தனை பேருக்கு ஓட்டு போடுறோம்ல, யார் என்ன பண்றாங்க, இரு அவருக்கும் போட்டு பாக்குறோம், அவர் எப்படி வராரு நாங்க பாப்போம், எப்படி செய்யறாருன்னு பாக்குறோம்.
மாற்றம் தானே எல்லாமே. சோ எதிர்பார்க்கிறோம் விஜய் வந்தா எல்லாம் பண்ணுவாருன்னு நினைக்கிறோம்.
அவர் ஃபர்ஸ்ட் மாநாட்டிலே தெரிஞ்சிச்சு எவ்வளோ பவர் இருக்குன்னு. அதே மாதிரி இப்போ திருமாவளவன் அதே மாதிரி கொஞ்சம் வெயிட்டாக இருக்காரு. அதனால அவங்க ரெண்டு பேரும் யார் கூட போகிறாங்களோ கொஞ்சம் பெரிய கூட்டணியாக இருக்கும். பெரிய கட்சி கூட ரெண்டு கட்சி கூட யார் கூட போகிறாங்களோ அவங்க ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது.
விஜய்ங்கிறது நடிகரில் மட்டும் பிடிக்குங்கிறது இல்லை, கட்சிக்கு வந்தால் மக்களுக்கு நல்லா செய்வாருங்கிற நம்பிக்கையில் அவர் ரொம்ப எனக்கு பிடிக்கும். எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். அவர் தான் வரணும், கண்டிப்பாக அவர் தான் வரணும்.
அவர் வந்து பணம் சம்பாதிக்க ஆசைப்படல, மக்களுக்கு சேவை செய்ய தான் வராரு. அதனால தான். அது மட்டும் இல்லை, அவர் ஒரு நல்ல மனிதன், வீண் செலவு பண்ணக்கூடாதுன்ற அந்த ஒரு சின்ன வயசுலேருந்து அந்த இது இருக்குது அவர்கிட்ட.
மக்களோட இது ஆதரவு ஜாஸ்தியாக இருக்கு அவருக்கு.
அதுவும் இல்லாமல் ஆக்டர் வேறு, ஆல்ரெடி வந்து நிறைய மக்களோட இது சம்பாதிச்சு வச்சிருக்காரு அவர். ஸோ புதுசாக வரவங்களுக்கு வழி விட்டால் ஏதாவது சேஞ்சஸ் இருக்குன்ற ஒரு எதிர்பார்ப்பு.
அவர் அரசியலுக்கு வந்து புதுசாக வரல, சினிமாலே ஏகப்பட்டது அடிபட்டு இருக்காரு. அப்பத்துலேருந்து அரசியல் உள்ள வரணும், மக்களுக்கு சேவை செய்யணும், நம்ம நாட்டுக்கு ஒரு நல்ல தலைவர் இல்லைன்றதுனால அவர் முயற்சி பண்ணி அப்பத்துலேருந்து முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி இருந்தார். இப்போ அவர் செயல்படுத்துறாரு.
சரி, என்ன செய்வார்னு எதிர்பார்க்குறீங்க மீறி வந்தா?
இப்போ ரீசெண்டாக கூட அவர் ப்ரைஸ் எல்லாம் நிறைய கொடுத்தாரு. ஸோ அது மாதிரி நிறைய ஸ்கீம் எடுத்துட்டு வருவாருன்னு யோசிக்கிறோம். ஸோ விமன் சேஃப்டிக்காக நிறைய பண்ணுவாருன்னு யோசிக்கிறோம். எஜுகேஷனுக்காகவும் நிறைய ஹெல்ப் பண்ணுவார், ஸ்கீம்ஸ் நிறைய கொண்டுட்டு வருவாருன்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
அவர் வந்ததுக்கு அப்புறம் பாப்போம் என்ன செய்யறாரு நாங்க பாக்குறோம்.
இல்ல, உங்களுக்கு ஒரு தேவை இருக்குல்ல, இதெல்லாம் பண்ணா சரியா இருக்கும்னா இதெல்லாம் பண்ணணும்.
இவ்வளவு பேர் செய்யறாங்களே, இதுக்கும் மேல செய்யலாம்னு அவங்க நல்லா செய்யலாம்னு நினைக்கலாம் இல்ல, நாங்க நினைக்கலாம் இல்ல.
ஊழல் எல்லாம் ஒழிச்சிருவாரு, அப்புறம் மக்கள் எதிர்பார்க்கறதெல்லாம் செய்வார்னு நான் நம்புறோம் எல்லாருமே.
இப்போ இருக்கிறவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்களோ அதை விட கொஞ்சம் ஏதாவது சேஞ்சஸ் இருக்கும்னு எதிர்பார்க்குறோம், அவ்வளோதான். நம்மளால இப்போதைக்கு அதான் சொல்ல முடியும்.
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்ப சின்ன வயசுல இருந்தே அவங்க நிறையா ஷூட்டிங்கில் நிறையா படத்தில் பார்த்தீங்கன்னா மக்களுக்காக கேப்டன் விஜயகாந்த் சாரை விட அவரும் ஒரு ஈக்குவல் தான். அப்படிங்கும்போது அவர் என்ன பண்ணாருங்கிறத இவரும் பண்ணணுங்கிற முடிவுக்கு தான் இப்போ கட்சிக்கே வந்திருக்காரு. கண்டிப்பாக அவர் அந்த இதை செய்வாருங்கிற மக்கள் எல்லாருமே நம்புறாங்க. கண்டிப்பாக ஜெயிப்பார், மக்களுக்கும் செய்வார். 2026 பார்த்தீங்கன்னா விஜய் தான் கூட்டணி, பெரிய கூட்டணி. அவங்க தான் முன்ன வரணும், அவங்க தான் மக்களுக்காக செய்யணும். கேப்டன் விஜயகாந்த் சாரை மறுபடியும் இவர் மூலியமாக நாங்கள் பார்க்கணும்.
இல்ல, இப்ப விஜய் அதிமுக கூட்டணியில வந்தாருன்னா யார் முதல்வர் வேட்பாளரா இருப்பாங்க?
சிஎம் அவர் தான் உட்காரணும். ஏன்னா அவர் முடிவு எடுத்தால் மட்டும்தான் எல்லாமே நடக்கும். அதே மாதிரி தொண்டர்களும் எல்லாம் சேவை செய்ய ரெடியாக இருக்காங்க.
எடப்பாடி தான் இருப்பார்.
இந்த 2026 அவர் முதல்வராக வரணும். வந்தால் மட்டும்தான் அவருக்கு செயல்படுவோம், மக்களுக்கு சேவை செய்வாங்க. இல்லை வரலன்னா நாங்கள் கட்சி விட்டே விலகி மக்களுக்கு சேவை செய்ய போயிடுவோங்க.
அதிமுக கூட்டணி எப்படி பாக்குறீங்க?
அதிமுக வந்து சார் அது கோஷ்டி முதலா இருக்கு.
சரி,
அது வந்து கூட்டணின்னு ஒரு சொல்லவே முடியாது. அதை
இப்ப நடிகர் விஜய் அவர்கள் தனியா இருக்காங்க. அவர் கூட்டணியில எந்தெந்த கட்சி வந்து இணையும் நீங்க நினைக்கிறீங்க?
என்னை பொறுத்த அளவுக்கு தளபதி தனியாக நிற்கிறது பெஸ்ட்டு. கூட்டணி வந்து சேர்றாங்கன்னா சேரட்டும், அதை பற்றி பிரச்சனை இல்லை.
திமுக கூட்டணி எப்படி பாக்குறீங்க?
திமுக இதுக்கப்புறம் செட் ஆகாது. இந்த ஆட்சியிலே தெரிஞ்சுக்கினாங்களா அவங்கள பற்றி, அதனால் வந்து மக்களுக்கு கொஞ்சம் பிடிக்கல, அவ்வளோதான்.
இல்ல, அவன் அடுத்தடுத்த கூட்டணி இருக்குல்ல, அதிமுக கூட்டணி, bjp கூட்டணி, இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
சார், அதை bjp கூட்டணி வந்து நாங்கள் ஒரு இதாக தான் பார்க்குறோம். தமிழ்நாட்டில் வந்து நம்ம ஒரு எதிரியாக தான் பார்க்குறோம். நம்ம மக்களுக்கு வந்து ஒரு நல்லது இந்த வரைக்கும் எதுவும் செய்யல. அவங்க மத்தியிலேருந்து பண்டு நமக்கு ஒதுங்கலை சரியா, நமக்கு வர வேண்டிய பண்டு வரல.
சரி,
வந்திருந்தா இன்னும் நம்ம தமிழ்நாடு தலைகளை மாற்றலாம், நிறைய வாய்ப்பு இருக்கு.
சரி.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.